இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். தற்போது மதியானத்துலேருந்து வந்து சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல்ல வந்து ஏமன் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஒரு வீடியோவே வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் அவங்க எதை வந்து ஒரு அனிமேஷன் ஃபிலிமாட்டம் வந்து காட்சியம் படுத்திருக்காங்கன்னு பார்க்கும்போது, இஸ்ரேலுக்கு வந்துட்டு இருந்த ஒரு கப்பலை இவங்க தாக்கி அந்த கப்பல் எரிஞ்சு முழுசாக வந்து நாசமாகக்கூடிய ஒரு காட்சியை வெளியிட்டு, நீங்கள் என்னதான் எங்களை அடித்தாலும் இஸ்ரேல், நாங்கள் உங்களுக்குன்னு சொல்லிட்டு பயந்து கப்பலை தடுக்கிறதெல்லாம் நாங்கள் நிறுத்த மாட்டோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு கூட அரபிக்கடலில் இஸ்ரேலுக்கு வந்துட்டு இருந்த ஒரு கப்பலை தாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் என்னதான் அடித்தாலும் நாங்கள் திரும்ப வந்து என்ன பண்ணிட்டு இருப்போம், அதற்கான பதிலடியை கொடுப்போமோ தவிர இவங்க அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு முழுசாக எங்களுடைய முற்றுகையை நாங்கள் விட மாட்டோம், முழுசாக நாங்கள் பின்வாங்குவோம்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் அடித்ததில் எங்களுடைய முக்கியமான இடங்கள்ல எல்லாம் பொதுமக்களும் இறந்துருக்காங்க. 4 பேத்துக்கு மேலே இறந்துருக்காங்க, 40 பேத்துக்கு மேலே படுகாயம் அடைந்திருக்குது. அது இல்லாமல் மின்சாரம் சம்பந்தமான ஒரு 2 கட்டிடங்கள் வந்து என்ன ஆயிருக்குன்னா கவர்மெண்ட் கட்டிடங்கள் வீணாயிருக்குதுன்னு சொல்லிட்டு அனைத்தையுமே சொல்லிட்டு இதனாலலாம் நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், அஞ்ச மாட்டோம் அப்படின்னு இருக்காங்க. ஒரு 12 மணி நேரம்லாம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அப்படியே அவங்களுடைய விமான நிலையத்தில் தாக்குதல் நடத்துனனால வந்து மூடி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை சரி பண்ணி இப்போ மறுபடியும் வந்து சனாவுடைய விமான நிலையங்கள் ஓப்பன் ஆயிருக்குது. அங்கிருந்து வந்து விமானங்கள் பறக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்படியே நம்ம இஸ்ரேலுக்குள்ளே பார்த்துட்டா அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது அவங்களும் விமான நிலையத்தில் அடி வாங்கினவங்க, அவங்களும் மூடி வச்சு அங்கே வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. நிறைய வந்து வெடிப்புகள் வந்து விமான நிலையத்துக்குள்ளே ஏற்பட்டிருக்கு அப்படிங்கக்கூடிய தகவல் வந்து இப்போ இஸ்ரேல் தரப்புலேருந்து வந்திருக்கு. ஆனால் எவ்வளோ வந்து நாசம் அடைஞ்சிருக்குது அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் அவங்க வெளியே விடாமல் வச்சுட்டு இருக்காங்க. அவர்கள் வந்து அடித்ததுக்கு பதிலடி வந்து அதே இடத்துல வாங்கியிருக்காங்க. அதை தான் ஏமன்லேருந்து சொல்கிறாங்க, நீங்கள் எங்களுக்கு எதை செய்கிறீங்களோ அதவே திருப்பி செய்வோம், நீங்கள் எங்களுடைய சனாவுடைய விமான நிலையத்தை தாக்குனீங்க, நாங்கள் பெண்குரிய விமான நிலையத்தை தாக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இதை பார்த்துட்டு இஸ்ரேல் என்ன இருக்குது, என்னடா அது நம்ம அடித்தா மறுபடியும் திருப்பி அடிக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு மறுபடியும் அமெரிக்காவுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்துருக்காங்க. அமெரிக்கா மறுபடியும் மறுபடியும் போய் சவுதி டீம் ஐக்கிய அரபுகள்கிட்ட தான் நிற்கிறாங்க. உங்களுக்கு நாங்கள் ஆஃபர் கொடுக்குறோம், உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, சனால இருக்கிறவங்கள அங்கே இருக்கக்கூடிய ஏமனுடைய போராளி குழுவை அழிங்க, அவங்களுடைய இடத்தை வந்து தாக்குங்க, அவங்கள முற்றுகையிடுங்கன்னு சொல்லிட்டு இப்போ அமெரிக்கா சவுதி டீம் ஐக்கிய அரபுகள் டீம் போய் நிற்கிறாங்க. ஏன்னா வந்து இஸ்ரேலால் அடித்தாலும் திருப்பி அடி வாங்க வேண்டியது இருக்குதே அப்படிங்கிறனால நேரடியாக டீல் பண்ணாமல் இந்த மாதிரி டீல் பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போ இஸ்ரேல் வந்து மறுபக்கம் அமெரிக்கா மூலமாகவும் இப்போ டீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏமன் வந்து ஒரே நேரத்தில் அமெரிக்காவையும் சமாளிச்சுட்டு இருக்காங்க கடலில். அது இல்லாமல் தரை வெளியில வந்து சவுதியும் ஐக்கிய அரபுகளையும் சமாளிச்சுட்டு இருக்காங்க. அது இல்லாமல் வான்வெளியில வந்து இஸ்ரேலையும் இப்போ சமாளிச்சுட்டு இருக்காங்க. கூடவே சேர்ந்து இந்த துருக்கி வேற என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா தரை வெளிக்கு வர்றதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு 5 நாடுகளை வந்து ஒரே நேரத்தில் ஏமனில் இருக்கக்கூடிய போராளி குழு சமாளிச்சுட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் நம்ம லெபனானை பற்றி பார்த்தோம்னா ஒரு வாரமாக பெரிய தகவல் எதுவும் வராமல் இருந்துச்சு. இன்னைக்கு என்ன வந்திருக்குன்னு பார்க்கும்போது லெபனானில் இவங்க வந்து போர் நிறுத்தம்னு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா உள்ளே போய் தரை வழியில பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. அப்படி வந்து இன்னைக்கு ஒரு சில பகுதியை என்ன பண்ணியிருக்காங்க, முழுசாக பிடிச்சி அங்கே ஆள் நடமாட்டமே இல்லாத அளவுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பண்ணி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல போராளிகள் என்ன பண்ணியிருக்காங்க, வந்திருக்காங்க.
அவர்களை வேற தாக்கியிருக்காங்க. அப்போ வந்து கிராமங்களை கைப்பற்றி கொண்டு தான் இருக்குது இஸ்ரேல் இராணுவம். அங்கே தரைவழியில முன்னேறிட்டு இருக்காங்க. போர் நிறுத்தம்னு சொல்லிட்டு தடை இல்லாமல் முன்னேறிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. ஆனாலும் லெபனான் தரப்புல இருந்து போராளிகள் இந்த ஒப்பந்தத்தை முறிச்சிட்டு சண்டை போடுற நிலைமையில இப்போதைக்கு இல்லைங்கிறது மட்டும் இவங்களுடைய அமைதியிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து லெபனானுடைய நிலைமையா இருக்குது. அப்படியே நம்ம சிரியாக்குள்ள வந்துட்டோம்னா HTS உடைய தலைவர் ஜூலானி இன்னைக்கு வந்து பார்க்கும்போது உளவு பிரிவுக்கெல்லாம் வந்து தலைவர்களை வந்து நியமிச்சு அதுல ஒரு நியமிக்கப்பட்ட தலைவர் யாருன்னு பார்க்கும்போது இன்னொரு பயங்கரவாத கூட்டமைப்புடைய தலைவராக இருந்தவங்களை கொண்டு போய் என்ன பண்ணியிருக்காங்கன்னா உளவுத்துறையுடைய தலைவராக போட்டு வச்சிருக்காங்க. இதுல என்ன ஒரு பிரச்சனைனா, ஈராக்ல எத்தனையோ வந்து பிரச்சனையை பண்ண ஒரு நபர் தான் இப்ப சிரியாவுடைய உளவு தகவலுடைய துறையுடைய தலைவராக இருக்கிறாங்க. அது வந்து எந்த அளவுக்கு ஒரு கெடுதலான இதுன்னு பார்க்கும்போது உலகத்துக்கும் சரி முஸ்லீம் சமுதாயத்துக்கே இது ஒரு கெட்ட பேராகும். இவங்களே பயங்கரவாத அமைப்பு, இவங்களுடைய கொள்கையே வந்து பயங்கரவாதத்தை பரப்புறதா தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்கள கொண்டு போய் ஒரு நாட்டுடைய உளவுத்துறையுடைய தலைமையாக போட்டு வச்சா அவங்க அவங்களுடைய பயங்கரவாத கொள்கையை வந்து அது மூலமாக பல நாடுகளுக்கு நடுவில் பரப்புவாங்க. இவங்க வந்து உளவுத்துறைக்கு பயந்திருந்த காலம் போய் இவங்களாம் உளவுத்துறையுடைய ஹெட்டு அப்படிங்கிறதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. பொதுவாக உளவுத்துறையே எதுக்காக இருக்குது? நமக்கு வரக்கூடிய நம்ம நாட்டுக்கு வரக்கூடிய கெடுதலை வந்து முன்கூட்டியே ஒரு டீம் வச்சு கண்டுபிடிச்சி அவங்கள அழிக்கிறதா வேலை. ஆனால் கடைசியில் பார்த்தா கெடுதல் செய்யக்கூடிய இவங்களையவே கொண்டு போய் தலைமை பொறுப்புலாம் போட்டு வச்சா இவங்க அதை யூஸ் பண்ணி என்ன வேணால் செஞ்சுக்கலாம் இவங்க இஷ்டத்துக்கு. அப்படி ஒரு நிலைமை வந்திருக்குது. அதனால மக்கள் ரொம்ப கொந்தளிச்சிருக்காங்க. ஏற்கனவே ஜூலானியே வந்து ஒரு பயங்கரவாதி, இதில் வந்து இப்போ நியமிச்சிருக்கக்கூடிய அந்த உளவு பிரிவுடைய தலைவரும் மறுபடியும் பயங்கரவாதின்னு சொல்லிட்டு அப்போ வந்து சிரியாவே ஒட்டுமொத்தமாக இவர்களுடைய கைக்கு போயிட்டு இருக்கு. இது வந்து இன்னும் மோசம்னு சொல்லிட்டு மக்கள் கொந்தளிக்கிறாங்க. அதே நேரத்தில் ஈராக்லேருந்து வந்து இன்னைக்கு பேசியிருக்காங்க சிரியாவில், இப்படிலாம் நீங்கள் பண்ணிட்டு இருக்காதீங்க, இது வந்து எல்லாருக்குமே பிரச்சனை தான். சிரியாவில் வந்து இருந்த அந்த பயங்கரவாதி இவங்க எத்தனை தடவை வந்து ஈராக்குள்ள பிரச்சனை பண்ணியிருக்காங்க, அப்படிப்பட்ட ஒரு பெரும் பயங்கரவாதியை கொண்டு வந்தால் நீங்கள் வந்து உளவு பிரிவுக்கு வந்து தலைமையாக போடுவீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈரான் தரப்புலேருந்தும் ஈராக் தரப்புலேருந்து சிரியாவில் வந்து கேட்டிருக்காங்க. கேட்டது மட்டும் இல்லை, ஈராக்குக்கும் சிரியாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த கனெக்ஷனு, அங்கே இருக்கக்கூடிய அந்த பார்டர் ஏரியாவெலாம் ரொம்ப டைட் பண்ணியிருக்காங்க. இனி நம்ம என்ன பண்ணக்கூடாது, சிரியாவிலிருந்து ஈராக்குள்ள எதையும் வந்து நம்ம அனாவசியமாக அலோவ் பண்ணக்கூடாது, ரொம்ப வந்து என்ன பண்ணும் செக் பண்ணும் அப்படிங்கக்கூடிய மனநிலைக்கு இப்போ வந்திருக்காங்க. நல்லாவே வந்து பேச்சு என்ன வந்துட்டு இருக்குன்னா ரகசியமாக போகக்கூடிய பேச்சுகள் சிரியாவிலேருந்து அடுத்தது ஈராக்குள்ளே போகிற மாதிரியும் இதே டீமை வச்சு சிரியாவில் வந்து பண்ணதவே ஈராக்குள்ளேயே பண்ண போகிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமை இருந்துட்டு இருக்கு. அது நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் ஈராக்கும் வந்து ரொம்பவே ஜாக்கிரதையாக இருந்துட்டு இருக்காங்க. இப்போ ஈராக் தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வார்ன் பண்ணியிருக்காங்க. அதோட சேர்ந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷனையும் போட்டு வச்சுட்டாங்க. இது வந்து பார்த்தா சிரியாவுடைய ஈராக்குடைய விவகாரமாக இருக்கு. அப்படியே நம்ம வந்து காசால பார்த்தோம்னா இன்னைக்கும் நிறைய பேர்த்த வந்து முகாம்ல இருந்து கைது பண்ணிட்டு போறாங்க.
கைது பண்ணிட்டு போனவங்களை திருப்பி விடுவாங்களானே தெரியாது. ஏற்கனவே நிறைய பேரை பண்ணியிருக்காங்க. இன்றைக்கும் வந்து ஒரு 50-60 பேர்த்தெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா அந்த மக்களுடைய நிலைமை என்ன இருக்குன்னே தெரியாது. ஆனால் இன்னைக்கு வரையும் கூட வந்து கமெண்ட்டில் நம்மளை போடுறவங்க பிணை கைதிகளை பிடிச்சி வச்சிருக்கிறனால தான் பிரச்சனை, அந்த 100 பிணை கைதிகளை விட்டுட்டு சண்டை போட சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சிலர்லாம் வந்து புரியாமல் கமெண்ட் போடுறாங்க. இவங்க இஸ்ரேல் வந்து தினமும் ஒரு நாளைக்கு 100 பேர் 200 பேருன்னு சொல்லிட்டு காரணமே இல்லாத பொதுமக்களை வந்து என்ன பண்ணுறாங்க, பிடிச்சிட்டு போகிறாங்க. அப்படி பிடிச்சிட்டு போகிறவங்க உயிரோடு இருக்கிறாங்களான்னு தெரியல, அவங்கள எப்போ விடுவாங்கன்னு தெரியல. இப்படியெல்லாம் ஒரு நிலைமை இருக்கிறனால தான் அப்படி நீங்கள் எதுவும் எங்களுடைய ஆட்களை நீங்கள் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அங்கிருந்து ஒரு 100 பேர்த்த கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்காங்க. கடைசிக்கு அவங்க பேசக்கூடிய டீலிங்லேயே என்ன சொல்கிறாங்க, அந்த 100 பேர்த்த நாங்கள் ஒப்படைக்கிறோம், நீங்கள் அதற்கு பகரமாக எங்களுடைய ஆட்கள் கூட்டிகிட்டு போன அத்தனை பேர்த்தையும் ஒப்படைங்கன்னு தான் பேசுகிறாங்களோ தவிர அந்த 100 பேர்த்த கொண்டு வந்து இங்கே சித்திரவாதப்படுத்துறதோ அவங்களை கொடுமைப்படுத்துகிற வேலையோ இல்லை. இங்கிருந்து வந்து ஏற்கனவே முதல் கட்டமாக வெளியே போன பிணைக்காதிகள்கிட்ட விசாரித்த போது கூட அவங்க சொன்னாங்க, எங்களை நல்ல விதமாக தான் அவங்க பார்த்துக்கிட்டாங்க, நீங்கள் தான் அப்பப்போ குண்டை போட்டுகிட்டே இருந்தீங்க, எங்களால் அந்த பங்கருக்குள்ளே வந்து நிம்மதியாக இருக்க முடியாமல் இடம் மாற்றிட்டே இருந்தாங்க. பல அழிவுகளை நாங்கள் இருந்த பக்கத்து கட்டிடத்துலலாம் ஏற்பட்டுச்சு. நாங்கள் வந்து அந்த செய்தியெல்லாம் பார்த்து பயந்து கிடந்தோம், உங்களால தான் எங்களுக்கு பிரச்சனையோ தவிர அவங்கனால எங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலிருந்து வெளியே ஆன அந்த பிணை கைதிகள் வந்து முதல் கட்டமாக போனவங்க எல்லாமே தகவல் சொல்லியிருந்தாங்க. இவங்களை பொறுத்தளவுக்கு சித்திரவதைப்படுத்துறதுக்காக கூட்டிகிட்டு வந்து வைக்கல காசால இருக்கக்கூடிய போராளிகள். அவங்களுக்கு தேவையானது எல்லாமே அவங்களை பாலஸ்தீனத்தை சேர்ந்தவர்கள் வெளியே வரணும், அதுக்கு நமக்கு இஸ்ரேலை சேர்ந்த கொஞ்சம் நபராவது இருந்தால் தான் அவங்கள காரணம் காமிச்சாது நம்ம வாங்க முடியும்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அதனால அவங்கள கடைசி வரையுமே பிணை கைதிகளெல்லாம் வந்து சும்மாலாம் ஒப்படைக்க மாட்டாங்க. முதல் தடவை ஒப்படைச்சதே தப்பு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா முதல் தடவை இருந்த வந்து பிணை கைதிகள் என்ன பண்ணாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து முதல் தடவை சீஸ் ஃபயர்னு கொண்டு வந்து வாங்கினாங்க. வாங்கும் போது என்ன பண்ணாங்க, இஸ்ரேலை சேர்ந்தவங்க வந்து இங்கிருந்து பாலஸ்தீனத்துலேருந்து போகும்போது பாலஸ்தீனத்தை சேர்ந்தவங்க அங்கிருந்து சிறையிலேருந்து வந்தாங்க. வந்ததெல்லாம் உண்மைதான். வந்ததுக்கப்புறம் என்னாச்சு, மறுபடியும் யுத்தம் ஆரம்பிச்சிச்சு. ஆரம்பிச்சோன்னு என்னாச்சுன்னு பார்த்தா எத்தனை பேர்த்த கொண்டு வந்து விட்டாங்களோ அதை விட 10 மடங்கான ஆட்களை இங்கிருந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் திருப்பி ஏதாவது ஒரு பிணை கைதிகளை தூக்கிட்டு வர முடிஞ்சானா முடியாது. முதல் தடவை திட்டம் போட்டு போனாங்க, தூக்கிட்டு வந்தாங்களோ தவிர அந்த ஒரு தடவையோட முடிஞ்சு. முதல் தடவை எத்தனை பேர் வந்தாங்களோ அத்தனை பேர் தான் இதுவரையும் வந்து இருந்துட்டு இருக்காங்க. பேச்சுவார்த்தையில் பிணை கைதிகள் வந்து முழுசா நாங்கள் வந்து நீங்கள் சிறை கைதிகளை விடாம விடமாட்டோங்கிறதுல இவங்களும் உறுதியாக இருந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான தகவல். நம்ம இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.